ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் தெரியுமா உங்களுக்கு? நானே சொல்கிறேன், தனுஷ்கோடி போயிட்டுருக்கோம். ஆமாம், அப்படியே மெல்ல மெல்ல கார் நகருது. ஏன் இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு முன்னாடி போனது. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கோம் பாருங்கள். லெஃப்ட் சைடு ஃபுல்லு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தண்ணி உள் வாங்கியிருக்கோம். ரைட் சைடு பார்த்திங்கன்னா நம்ம கண்ணாடி கார்லேயே அடிக்கும் அலை. அவ்வளோ வரைக்கும் ரோடு மெயின் ரோடு வரைக்கும் வந்துச்சுங்க. ஜாலியாக இருந்துச்சு. அப்படியே அந்த அலை வந்து நம்ம கண்ணாடியில் தட்டுறது. ஆமாம், ஆனால் சரி கூட்டம், செம கூட்டங்க. அவ்வளோ ஃபுல்லாக இருந்துச்சு. முத மூணு வருஷத்துக்கு முன்னாடி விட இப்போ கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய டிஃப்ரெண்ட்டு. ஆமாம், மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் தூறல் இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்துச்சு காற்றுக்கு. ஆமாங்க, நிறைய இது கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டுலாம் அந்த மதில் சுவர் சுற்றி கட்டவே இல்லை, இப்போ கட்டியிருக்காங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி கட்டல, நாங்கள் இறங்கி தண்ணியிலலாம் இறங்கினோம். இப்போ வந்து அப்படி இல்லை, வெளியே வந்து தான் தண்ணியில் இறங்கி கால் நனைக்க முடியும். ஆமாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா கடை சுத்தமாக இருக்காது. இப்போ கடை நிறைய வந்துருச்சு. ஆமாம், நான்வெஜ் கடை, சாப்பிட்ற கடை தாங்க. கூல்ட்ரிங்க்ஸு, ஜூஸு அவ்வளோ வச்சுருக்காங்க கடை. அதுக்கு குறையவே இல்லை. நம்ம அங்கே போனாலே சாப்பிட்றதுக்கு நிறைய கிடைக்குது. அது டீ கடை மட்டும் இல்லை, அது ஒன்று தான் மிஸ்ஸிங். மற்றது பார்த்திங்கன்னா மீல்ஸு, மீன் வறுவல், ஓ எல்லாம் இருந்துச்சு. ஆமாங்க, இந்த மூணு வருஷத்துக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள், சூப்பராக இருந்துச்சு. அந்த அலைகள் வர்றது அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. நிறைய கூட்டம், கச்ச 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 கச்சன்னு கூட்டம். ஆமாம், தண்ணி வந்து நம்ம சும்மா விடுவோமா, தண்ணி கொஞ்சம் கலங்கலாக தான் வந்துச்சு. அந்த அலைகள் இருந்தாலுமே என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு. ஆமாம், அந்த கல்லுல உட்கார ஆசை. ஆமாம், நம்ம ஊரில் எல்லாம் அது இல்லை, எங்கள் கோயம்புத்தூர்லலாம் இந்த இது இல்லை. அதனால் கிடச்ச இடத்துல என்ஜாய் பண்ணிடணும். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருப்பீங்க தனுஷ்கோடி. இருந்தாலும் மறுபடியும் போகிறவங்க போங்க. ஏன்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்களாம், சூப்பராக இருக்குது. ஆமாம், நிறைய ஃபோட்டோஸ், நிறைய வீடியோஸ் எடுக்கிறாங்க. நிறைய பேர் அந்த இடத்துல வந்து எடுத்தாங்க. அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இடம். நீட்டாக வந்துச்சு. கண்ணாடி சில்லு மட்டும் அங்கங்கே கடந்துச்சு. கண்ணாடி பாட்டில் பார்த்து தான் கால் வைக்கணும், அது ஒரு சேஃப்டி வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு குறை என்னென்னா பாத்ரூம் வசதி இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது ஒரு மிஸ்ஸிங். மற்றபடி எதுவுமே இல்லை, சூப்பராக இருந்துச்சு. ஆமாங்க, நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த டைமு. தண்ணியை பார்த்தா நம்மளுக்கு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் இந்த தண்ணியில் குளிக்க உப்பு, ஓவர் உப்பு. ஆமாம், அங்கே ஒரு போட்டு நின்றுட்டு இருந்துச்சுங்களா, அதையும் போய் தள்ளு தள்ளு தள்ளுன்னு ரெண்டு பேர் விளையாண்டுட்டு அது ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். அவ்வளோ பேர் ரோ வர வழியெல்லாம் போய் தண்ணி தனியாக விளையாண்டுருந்தாங்க. ஆமாம், ஒரு இடம் இல்லை, வர இடம்லாம் நிறையா அந்த தண்ணி அலைகள் வந்துச்சு. அப்புறம் லெஃப்ட்டு ரைட்டு மாற்றி மாற்றி பார்த்திங்கனாலே தெரியும், ட்ரை உள் வாங்கியிருக்கும். இன்னொரு சைடு நம்ம ரோட்டுக்கு மேலேயே தண்ணி அலை வந்து அடிக்கும். நம்ம மேலே தண்ணி அப்படி டப்புன்னு வந்து மூஞ்சியில் அடிக்கிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆமாம், நாங்கள் காருக்குள்ளே உட்காந்து என்ஜாய் பண்ணோம். அது வந்து அடிக்கிறது பாருங்கள் தெரியும், நல்லா அலை வந்து அடிக்கும் பாருங்கள் அந்த கார் மே கண்ணாடியில். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு.
ஆமாம், வெளியே போய் நின்னா நனைஞ்சிருவோம். அதுவும் இல்லாமல் ஒரு பக்கம் பயம், அலை இழுத்துட்டு போயிருமோன்ட்டு. அதனால் சேஃப்டியாக நம்ம போயிட்டு சேஃப்டியாக வர்றது நம்மளுக்கு நல்லது. ஆமாம், நீங்களும் அதையவே ஃபாலோ பண்ணுங்கள். அலை அடிக்கிற நேரத்தில் நின்று வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்காதிங்க, உள்ளே இழுத்துற போது. ஆமாங்க, இங்கே பாருங்க, நாங்கள் மூணு பேர் என்ன ஆட்டம் ஆடுறோம். பிள்ளைகளோட சேர்ந்து பிள்ளையா நானும் விளையாண்டுருந்தேன். அவ்வளோ என்ஜாயாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆமாம், கண்டிப்பாக போங்க, போகாதவங்க போங்க. ஆமாம், போனீங்கன்னா லைக் பண்ணுங்கள், போகாதவங்க போயிட்டு வந்து லைக் பண்ணுங்கள். ஆமாம், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் போயிட்டு வந்து கமெண்ட் பாக்ஸில். ஆமாம், இந்த மாதிரி லாங் வீடியோ ட்ரிப்பெல்லாம் போகிறது போன் போடலான்னு தான். ஆனால் யாரும் பார்க்கறதில்ல, அதனால் நான் போடுறது இல்லைங்க. லாங் வீடியோ போக மாட்டேங்குது. இல்லாட்டி நான் ஒவ்வொரு ஊருக்கு போகிறப்ப உங்களுக்கு காட்டுவேன். நிறைய இந்த மாதிரி கோயில் இந்த மாதிரி இடம் போவேன். ஆமாம், பிடிச்சிருந்தா சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். நான் போகிற இடம்லாம் உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக இருக்கும். நல்லா அலை ஃபோர்ஸாக வந்துச்சு. அப்புறம் அந்த கல் மேலையில் உட்காந்து எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. வேறு எந்த குறையுமே அங்கே இல்லை. ஆமாம், வண்டியெல்லாம் நிறுத்துறக்கு அந்த இதெல்லாம் தான் கொஞ்சம் நிறைய கூட்டம் வந்தால் தான் தாக்கு பிடிக்க முடியல. மற்றபடி ஒன்றும் இல்லை, என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம். போகிறப்ப ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போய் இன்னும் உட்காந்து சாப்பிட்டு நீட்டாக வரலாம். தண்ணியில் விளாட்றதுக்கு விளையாட விளையாட ஆசையாக இருந்துச்சு. வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் போய் பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஆனால் நிறையா பேர் கும்பலாக போனால் நல்லாயிருக்கும், மாற்றி மாற்றி விளையாடுறதுக்கு தண்ணிக்குள்ளே. ஆமாங்க, ஒன்று ரெண்டு போனால் அது என்னமோ மாதிரி இருக்கும். நிறையா பேர் போகணும் இதுக்கெல்லாம், அவ்வளோ ஜாலியாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நுர வருங்க, அவ்வளோ ப்யூராக வரும். ஆமாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். போயிட்டு வந்துட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை போனவங்க என்னாச்சுனாலும் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. ஆமாங்க, எனக்கு மறக்க முடியாது இதுதான். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். மூணு வருஷத்தில் எவ்வளோ மாற்றங்கள் இங்கே வந்திருக்கு இந்த இடத்துல. ஆமாம், நம்பவே முடியல. ஒரு கடை தேடணுன்னாலும் முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா பக்கம் பக்கம் கடை, அவ்வளோ கடை இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அலை மறுபடியும் அந்த கிளாஸில் அடிக்கிறது, அந்த ரைட் சைடு அப்படியே அவ்வளோ கிளாஸை வந்து அடிச்சுட்டு டப்புன்னு போயிரு. கிளாஸை திறக்கிறது மூடுறதா இருந்துச்சு காரில். சூப்பராக இருந்துச்சு அந்த அலைக்கு அதுக்கும். ஆமாம், கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணுங்கள். மழை தூறிட்டே இருந்துச்சு, அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் யாரும் இறங்கவெல்லாம் இல்லை. என் கணவர் மட்டும் போய் இறங்கி பார்த்துட்டு வந்தார். அவ்வளோ இதாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அந்த த துளியை விழுகிற இடத்துல நின்னா நனைஞ்சிடுறோம், அந்தளவுக்கு ஃபோர்ஸாக வந்துச்சு. ஆமாங்க, அதனால் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வந்துடுவோம். போனீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போடுங்க, சூப்பராக இருந்தாலும் இல்லை போயிருந்தாலும் ஒரு லைக் போடுங்க. நானும் போயிருக்காக்கான்னு சொல்லுங்கள். ஆமாங்க, இந்த மாதிரி லாங் வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், போடுறேன். ஓகேங்களா? போயிட்டு வந்து சொல்லுங்கள். பாய்.